சேடப்பட்டியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சேடப்பட்டி, ஆண்டிப்பட்டி, பரமன்பட்டி, கம்பளபுரம், குப்பல் நத்தம் பகுதியைச் சேர்ந்த அனைவருக்கும் வணக்கம்.
சேடப்பட்டி.
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் உங்களை தேடி வந்திருக்கின்றேன். வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே வாக்களித்து தொடர்ந்து உங்கள் தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்றிட வாய்ப்பை தேடி வந்திருக்கின்றேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக தேவையான திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி தந்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில மீண்டும் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்திருக்கின்றேன். என்னை வெற்றி பெற செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குக்கர் சின்னத்திலே வாக்களித்து குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கீழே வர்றேன்.